தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
ஒரே நோக்கத்தோடு சமுதாயத்தின் முன்னேற்றத்துக்காக, நம் குழந்தைகளின் முன்னேற்றத்துக்காக, நம் இந்திய சமுதாய முன்னேற்றத்துக்காக கல்வி யாத்திரையை ஆரம்பிப்போம். Can I ask all of you, please follow the veil. Murugan's veil will be carried by Suren. We'll all gather at the Murugan statue and together we'll all go up to meet Lord Muruga, who is waiting for us in the cave. Can we now begin? Please follow Suren.
கொட்டும் மழையில் மாணவர்களின் கல்வியாகம் ஸ்ரீமுருகன் கல்வி நிலையத்தின் முப்பதாவது கல்வி யாத்திரை. ஸ்ரீமுருகன் கல்வி நிலையத்தின் முப்பதாவது கல்வி யாத்திரை இன்று காலை பத்துமலை முருகன் திருத்தலத்தில் விமரிசையாக நடைபெற்றது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய இந்த கல்வி யாத்திரையின் போது கடுமையான மழை பெய்தது. இருந்த போதிலும் மாணவர்களின் கல்வியாகம் எவ்வித தடையும் இன்றி சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டது. மாணவர்கள் தங்களின் மனதை ஒரு நிலைப்படுத்துதல், காயத்ரி மந்திரம், மகா வித்யா யாகம், சிவபுராணம், பூர்ணாகுதி உட்பட எழுச்சி அங்கங்கள் இடம்பெற்றன. குருக்கள்மார்கள் சுந்தரராஜு மற்றும் ரவி ஆகியோர் சிறப்பு பூஜைகளை நடத்தி கொடுத்தனர். கல்வி நிலையத்தின் இயக்குனர் தான்ஸ்ரீ தம்பிராஜா பூஜைகளுக்கு பின்னர் திருமுருகனின் வேலை நிலையத்தின் துணை இயக்குனர் சுரேந்திரனிடம் வழங்கினார். அவர் அந்த வேலை ஏந்தி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் புனித நீரை ஏந்தி புடைசூழ பத்துமலை படிக்கட்டுகளை ஏறி சென்றனர். இந்த கல்வி யாத்திரைக்கு பெற்றோர்களின் ஆதரவு மிகவும் சிறப்பானதாக அமைந்தது. மழையை கூட பொருட்படுத்தாமல் பிள்ளைகளின் கல்விக்காக அவர்களும் யாத்திரையில் கலந்து கொண்டனர். மேலும் இப்போ, ஜொகூர், மலாக்கா, கோலாலம்பூர் ஆகிய கல்வி நிலையங்களைச் சேர்ந்தவர்கள் என மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர். ஸ்ரீமுருகன் கல்வி நிலையத்தின் முத்தாய்ப்பு நிகழ்ச்சியாக திகழும் இந்த கல்வி யாத்திரை குறித்து தான் ஸ்ரீ தம்பிராஜா பேசினார்.
Uh, Chairman, uh, Tan Sri Nataraja and his board, ladies and gentlemen, நம்ம இங்க இருக்கிற இடம் ரொம்ப புனிதமான இடங்க. முன்னுக்கு பாருங்க, அந்த மலை four hundred million years old limestone. அது உள்ளுக்கு வந்து ஒரு இருபது குகை இருக்குங்க. அந்த இருபது குகையில நாலு பெருசு, எல்லாம் பெருசு தான் நம்ம ஏற போறோம். அதுக்குள்ள எல்லாம் பெருசு. அதில் ஒரு அமெரிக்கன்காரங்க வந்து சொன்னாங்க, இதை பார்த்தாக்கா சென்ட் பால்ஸ் கெத்தீட்ரல் மாதிரி இருக்குன்ட்டு. That was in eighteen seventy-eight. He said it's like Saint Paul's Cathedral is the biggest cathedral in the whole of England. So he was amazed.
அப்போ இந்த இடத்துல வந்துங்க டுபேக்கோ டுபேக்கோ மலை வைப்பாங்க சீனர்கள். அந்த சீனர்கள் வேலை செய்கிற இந்தியர்கள் இந்த மலையில கொடியெல்லாம் பிடிச்சி மேலே போவாங்க. ஏன்னா அந்த பேட்ஸ் வவ்வாலோட ட்ராப்பிங் அது ரொம்ப முக்கியமான எருவு. அதுக்காக ஆனால் மேலே ஏறினவங்க பார்த்தாங்க, இது பார்த்தா முருகன் கோயில் மாதிரி இருக்கு, வேல் மாதிரி இருக்கு அப்படின்ட்டு.
ராமேஸ்வரம், ஆறுபடை, திருவண்ணாமலை, திருப்பதி அப்படின்னு. ஆனா இன்னைக்கு ஸ்ரீமுருகன் நிலையம் நடத்தும் இந்த முப்பதாவது கல்வி யாத்திரைக்கு அனைத்து புனித ஸ்தலங்களுக்கும் ஒரு மனிதன் பயணித்திருந்தால் என்ன ஒரு பாக்கியம், புண்ணியம், மோட்சம் கிடைக்குமோ அந்த மோட்சத்தையும் புண்ணியத்தையும் கொடுக்கும் தருணம். ஏன்னா இந்த உலகத்தில் மிக உன்னதமான யாத்திரை ஒரு விஷயத்திலிருந்து விடுதலை பெறுவது. இன்னைக்கு ஸ்ரீமுருகன் நிலையத்தின் கல்வி யாத்திரை மாணவர்கள் அறியாமையில் இருந்து விடுதலையாக போகின்றார்கள். பெற்றோர்கள் ஏழ்மை எனும் சூழலிலிருந்து விடுதலை பெறப் போகின்றார்கள். நம் இந்திய சமுதாயம் பாகுபாடு, நசுக்குதல், சுரண்டுதல் எனும் நிலையில் இருந்து ஒரு முன்னேற்றத்திற்கு விடுதலையாகி போக போகின்றார்கள். இந்த தருணம் ரொம்ப உன்னதமான ஒரு தருணங்க. அனைத்து பெற்றோர்களும் மாணவர்களும் அமைதியாக அமரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு நிமிடம் கண்களை மூடுங்கள்.
தாச்சோபமானம் மஹீயதே தானியம் தனம் வசும் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு. ரோச்சனோ ரோச்சமான சோபன சோபமான கல்யாண சமஸ்த மங்கள பிராப்தே நமோ நம. பிரத்யக்ஷதீபம் தரிசயாமி. கதலீபலதாம்பூலம் நிவேதயாமி. பூகிவளமாயுக்தம் நாகவல்லீகிரீத்தம் கற்பூரயுக்தம் தாம்பூலம் கற்பூரதாம்பூலம் சமர்ப்பயாமி. சர்வ உபசாரான் தோஷமக்னிः त्वमेव பாந்தம் அனுபாவி சத்யம் தசவாதா சர்வமிதம் விபாதி. யோ வேதாதோஸ்தர புரோக்தோ வேதாந்தே ச பிரதிஷ்டிதः பிராட்சிவதனः வாயுஸ்வேததிகத்ருகः சம்வத்சராணிஷு அவர்ணேः நித்யாத்மேன தராஸ்ததா சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோ ஓம் சாம் சம் சரவணபவாய ஸ்வாஹா. யஜமானஸ்ய சர்வா அபீஷ்டபிரயுக்தம் பரீட்சாகாமி உன்னத மாணவகானாம் சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள பிராப்தம் விசேஷதः மகாகணபதி.
இருக்கிற பலவீனங்கள், நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைகள், ஒவ்வொரு பிரச்சனையும் அந்த படியிலே விட்டுட்டு ஒவ்வொரு படியை எடுத்து வைக்கும் பொழுது, ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு புதிய சக்தி வரப்போகுது. இந்த ஆண்டு நம்ம வாழ்க்கையில ஒரு புதிய திருப்பம் வரப்போகுது. நம் குடும்பத்துல ஆரோக்கியம், நம்ம குடும்பத்துல சுபிட்சம், நம்ம குடும்பத்துல வெற்றி, அந்த நம்பிக்கையோட இன்னைக்கு முருகப்பெருமான் நம்ம கூட மேல வரப்போறாங்க.
ஒவ்வொரு படி எடுக்கும் பொழுது சிந்தனை முருகன் மேலேயே இருக்கணும். இந்த யாத்திரை ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம குடும்பத்தில் கொடுக்க போகுது. இப்போ யாத்திரை ஆரம்பிப்போம்.
ஸ்ரீதேவி பூதேவி பிரசன்ன ஸ்வாமி தேவதாभ्यो நமோ நமः. சுகந்த தூபமாக்ராபயாமி. பிரதீப்தஜாதேவோக்திம் மம பசோவிக்தம் ஜவாபதேவனம் ஜன்சமோததா வேணுதுர்கா சமேத பிரசன்ன வெங்கடநாத சுவாமி நமோ நமः. தீபம் தர்சயாமி. भूर्भुवः மதுபாதாதராஜதே பிரச்சரந்தி சப்தமः மாத்யேர்ன சந்தோணதே
மதுமத் மதுமத்மாப்தி மது மது மகாகணபதே மகாதுபன் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீமன்னாராயண தேவதாभ्यो மகாவிஷ்ணு தேவதாभ्यो நமः. ஓம் கஜானன மகாநைவேத்யம் நிவேதயாமி சமஸ்ததான சமர்ப்பயாமி. ஓம் சர்வசமான்யே கோவிந்தாய
சர்வமாயுரூபோ
மே
சதேந்திரேதாயுரோ ஜாயதேரமதாசனா அமரேணாமృతాంబరే ஆயுர்கீர்த்திம் பிரதாம்
லக்ஷ்மீ ஓம் ஸ்ரீ மகாஸ்ரீதேவி பூதேவி சமேத நாராயண தேவதாभ्यो நமः. அலங்கார தீபம் தர்சயாமி. ஓம் நமோ சர்வேभ्यो
ஏந்தரிக்ஷே சர்வேभ्यो நமः.
ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ மகாவிஷ்ணு தேவதாभ्यो நமः.
சங்கோபதீபம் தர்சயாமி.
நாகாகிரகயாமி.
வணக்கம், என் பேர் சுமன் கோகிலன். நான் எஸ்எம்சி பிரிக்ஃபீல்ட்லேருந்து வரேன். இந்த வருஷம் நான் ஃபார்ம் ஃபைவ் படிக்கிறேன். நான் எஸ்எம்கே தாமானேசான்லேருந்து வரேன். இந்த கல்வி யாத்திரை எனக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. நல்லா நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். இதோட நான் எஸ்எம்சிக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
என் பேர் லக்ஷனா சுப்பிரமணியம். நான் காஜாங் எஸ்எம்சிலேருந்து வந்திருக்கேன். இந்த கல்வி யாத்திரை வந்து நான் மூணு நாள் சைவம் எடுத்தேன். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு வந்து நான் வ- ஆஹ் மலையில நனைஞ்சும் வந்து நாங்கள் படி ஏறி பக்தி, ஆஹ் நான் வந்து என்ன என்ன நினைக்கிறேனோ அதெல்லாம் வேண்டுனேன். அது நிச்சயமா எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோட இருப்பேன். அப்புறம் எஸ்எம்சி வந்து ஒரு நல்ல பள்ளின்னு என்று சொல்வேன். ஏன்னா எங் எனக்கு வந்து என் பரீட்சை வர மினுக்கே வந்து அவங்களோட பரீட்சை எனக்கு கொடுத்து எனக்கு ஒத்துழைப்பாக இருந்தது. ஸோ எஸ்எம்சிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
My name is Madhu Vrinda. I'm from Cheras. Uh, I am uh, studying in Standard six. Uh, today's yatra was very, very nice and it gave me a lot of motivation to study well, and I would come uh, next year also for this yatra, which is very, very nice. And I got uh, God's support when I'm studying for my exams, and I know I'll do well for my exam.
வணக்கம், என் பேர் தனிகா. என்னுடைய அம்மாவும் இங்கே வந்திருக்காங்க. நான் வந்து புடுலேருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து கல்வி யாத்திரை மிகவும் சிறப்பாக நடந்திருக்கு. மழை பெஞ்சாலும் என்னுடைய யாகம் வந்து கொண்டு போய் சேர்ந்துட்டோம் நல்லபடியாக. எஸ்எம்கி எஸ்எம்சிக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜே மித்ரா. நான் வந்து எஸ்எம்சி ஸ்டூடெண்ட். நான் வந்து standard six. I feel so proud to be here. இந்த கல்வி யாத்திரை வந்து என்னோட மொதல் கல்வி யாத்திரை. இந்த- இந்த கல்வி யாத்திரை மஸ்ட் இன்னும் இந்த ஜேர்னி போடணும். Um, இந்த மழை வந்து ஐ இதான் மொதல் தடவை நான் மாதிரி நினச்சிருக்கலாம். My mother won't let me like this experience all. அப்புறமா இந்த my first கல்வி யாத்திரை கூட மழை பெய்து கூட I feel like so so I feel so happy lah.
என் பேர் டாக்டர் சேகர் நாராயணன். நான் ஈப்போ ஸ்ரீமுருக சென்டருடைய கோஆர்டினேட்டர். நம்ம வந்து இன்னைக்கு முப்பதாவது கல்வி யாத்திரைக்கு பத்து மத்துமலைக்கு ஒரு பேருந்துல ஒரு முப்பத்தஞ்சு பேரோடு நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். சரியா எட்டு மணிக்கு ஆரம்பிச்ச இந்த கல்வி யாத்திரை மிக சிறப்பாக நடந்தேறியது. நான் ஸ்ரீமுருக நிலையத்தின் முன்னாள் மாணவர். இந்த முப்பதாவது கல்வி யாத்திரை இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் முதல் கல்வி யாத்திரையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல கலந்து கொண்டேன். எனக்கு இந்த யாத்திரை மேல முழு நம்பிக்கை இருக்கிறது. எனக்கு சரியான ஒரு இந்த ஸ்ரீமுருகத்திலிருந்து சேர்ந்ததுனால ஒரு வெறித்தனமா படிச்சு ஒரு நல்ல நிலைக்கு நான் வரக்கூடிய வாய்ப்பு எனக்கு இதில் ஏற்பட்டுச்சு. நான் வந்து சாதாரண தோட்டத்துல பிறந்து வளர்ந்த ஒரு பையன். சின்ன வயசுல அப்பா அம்மா இறந்துட்டாங்க. ஸ்ரீமுருகத்தை சேர்ந்த கையோட டாக்டர் தான்ஸ்ரீ தம்பிராஜா எனக்கு சொன்ன அந்த வார்த்தைகள், உன்னால முடியும், சாதிக்க முடியும், நல்லா படிக்க முடியும் என்ற அந்த ஒரு பாசிட்டிவான வார்த்தைகள் சொன்னதுனால நான் நல்லா படிச்சு முதல் டிகிரி முடிச்சு, ரெண்டாவது டிகிரி முடிச்சு, பிஹெச்டி முடிச்சுட்டு இன்னைக்கு இப்போ ஆசிய பயிற்சி கல்லூரியில தமிழ் பகுதி விரிவுரையாளராக பணியாற்றி வருகின்றேன். அந்த வகையில வந்து இந்த கல்வி யாத்திரை ஒரு நல்ல உத்வேகத்தை மாணவர்கள் கொடுக்கும், தன்முனைப்பு கொடுக்கும். முழு நம்பிக்கையோடு மாணவர்கள் வந்து இந்த கல்வி யாத்திரை கலந்து கொண்டால் அவங்க லட்சியத்தை கண்டிப்பாக அடைய முடியும். அவங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை இருக்கணும், ஒரு தன்முனைப்பு இருக்கணும். ஸ்ரீமுருகத்தை வந்து சேரும்போது ஒரு ஆர்வமில்லாத மாணவர்களை நாம் வந்து சேருவோம். ஆனால் இங்கே கொடுக்கக்கூடிய அந்த தன்முனைப்பு, அந்த உத்வேகம் வந்து அவங்களை வந்து உயர்த்த செய்யும். இங்கே வந்து சேரும்போது அவங்களுக்குள்ள அவங்க ஒரு சக்தி இருக்குது அப்படின்பதை அவங்க வந்து உணர்ந்து கொள்வார்கள். எனக்குள்ள ஒரு சக்தி இருக்கு, அந்த சக்தி என்னை வெளியே கொண்டு வந்தேன்னா நான் நினைக்கக்கூடிய சாதிக்க முடியும் என்ற அந்த தத்துவத்தை வந்து, அந்த தாரக மந்திரத்தை வந்து ஸ்ரீமுருக நிலையம் ஏற்படுத்தும். அதே மாதிரி தான் நானும் என்னால் முடியாது நினைத்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஸ்ரீமுருகத்தில் சேர்ந்து அந்த உத்வேகத்தை பெற்றதுனால ஒரு பிஹெச்டி முடிக்கக்கூடிய சூழ்நிலை முடிச்சு இன்னைக்கு பணியாற்றி வருகின்றேன். அந்த வகையில் வந்து இன்னைக்கு நடந்து முடிந்த ஸ்ரீமுரு இந்த ஸ்ரீமுருகத்தின் நிலையத்தின் முப்பதாவது கல்வி யாத்திரையில பலர் வந்து மழைய மழையும் பொருட்படுத்தாம வந்து சிறப்பாக கலந்து கொண்டு பயனடைஞ்சார்கள். இந்த கல்வி யாத்திரை மிக சிறப்பாக நடந்தது. நிச்சயமா இந்த கல்வி யாத்திரை எல்லாருக்கும் முருகப்பெருமானுடைய ஆசி, அந்த பக்தி, அந்த சக்தி, அந்த ஆற்றல் கொடுக்கும் என்பது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நம்மளால முடியும், சாதிக்க முடியும் என்ற அந்த தாரகம் வந்து நம்ம கிட்ட இருக்கு. இதுவே எனவே அனைவரும் முருகப்பெருமான் அருள் பெற்று வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
கல்வி யாத்திரையை மேற்கொண்ட மாணவர்கள் இதன் மூலம் தங்களுக்கு கிடைத்த நல்ல பலன்களை பற்றி பகிர்ந்து கொண்டனர்.
I'm from S M C Brickfields. என் பேர் அருளேஷ். நான் uh, இந்த எஸ்எம்சி கல்வி யாத்திரை தேர்ட்டி எயிட் கல்வி யாத்திரைக்கு வந்திருக்கேன். நான் இந்த கல்வி யாத்திரைக்கு ஒன் வீக் சைவமாக இருந்தேன். அண்ட் then இந்த கல்வி யாத்திரைக்கு நான் வ- ஏன் வந்தேன்னா, இறுதி ஆண்டு பரீட்சையில் நான் டாப் டென்குள்ளே வரணுத்துக்காக தான் இந்த யாத்திரை நினச்சி நான் என்னோட கல்வி யாத்திரைக்கு வந்திருக்கேன். ஆஹ் இதுக்கப்புறம் நான் வந்து நிறைய ப்ராக்டிஸ் செய்வேன். And then thank you.
என் பேர் கிருஷ்ணன் சந்திரன். நான் ஈப்போ ஸ்ரீமுருகன் சென்டர்லேருந்து வந்திருக்கேன். இந்த கல்வி யாத்திரை வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இந்த கல்வி யாத்திரை வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு. நான் வந்து ஃபார்ம் ஃபைவ் படிக்கிறேன் ஈப்போவில். ஸோ இந்த எஸ்பிஎம்காக ப இந்த எஸ்பிஎம் பரீட்சைக்காக நான் வந்து நல்லா செய்வேன், அந்த முயற்சி வந்து எஸ்எம்சி கொடுத்துருச்சு. ஸோ அந்த மோட்டிவேஷன் எல்லாமே நெக்ஸ்ட் இயர் எஸ்பிஎம் எக்ஸாமில் நல்லா செய்வேன்.
வணக்கம். நான் நான் வந்து தர்ஷிகா, ரவாங் எஸ்எம் எஸ்எம்சிலேருந்து வரேன். இன்றைக்கி வந்து நான் என் அம்மாவும் பாட்டியும் கூட்டிகிட்டு எஸ்எம்சி கல்வி யாத்திரைக்கு வந்தேன். கல்வி யாத்திரை வந்து இன்றைக்கி ரொம்ப பக்தியாக வந்துச்சு. ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப மழை தூர்ந்துச்சு. அதை வந்து நம்ம பிளெஸ்ஸிங்காக நினச்சோம். பிளெஸ்ஸிங்ட்டு அப்புறம் வந்து கல்வி யாத்திரை அந்த காயத்ரி மந்திரம் ஆரம்பிச்சிட்டோன்னே மழை நின்றுச்சு. நம்ம எல்லாமே ஒன்று கூடி நல்லா கல்வி யாத்திரை முடிச்சுட்டு அந்த புனித தண்ணியை போய் முருகன் கிட்ட ஊற்றிட்டு வரும்போது சரியான மழை பெஞ்சிச்சு. We all always thinking அது வந்து ஒரு பிளெஸ்ஸிங்ட்டு. இந்த கல்வி யாத்திரை வந்து என்னோட படிப்பு படிப்பு வந்து நல்லா இருக்கணும்ன்ட்டு வேண்டினா நான் வந்து கல்வி யாத்திரைக்கு வந்தேன்.
நான் வந்து என்னோட லட்சியம் எல்லாத்தையும் வந்து நிறைவேறணும்.
வணக்கம், என் பெயர் இபினா சந்திரன். நான் வந்து ஸ்ரீமுருகன் சென்டர் ஈப்போவில் வருகிறேன். பஸ்ஸில் நாங்கள் வந்தோம். மொத்தம் வந்து முப்பத்தி நாலு வந்து ஈப்போலேருந்து வராங்க. இன்றைக்கி வந்து பத்து கேஃபில் வந்து கல்வி யாத்திரை நடத்துனாங்க. கல்வி யாத்திரை வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மோட்டிவேஷன் எனக்கு. இப்போ கொஞ்ச நேரத்தில் நாங்கள் வந்து மேலே படி ஏறிட்டு போயிட்டு ஸ்பீச் கொடுத்தாங்க அங்கே, கல் கல்வி யாத்திரைனா என்னதுன்னு. அப்புறம் கீழே இறங்கிட்டு ரொம்ப மழை.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அமரேஷ் மகேஸ்வரன். நான் எஸ்எம்சி ஈப்போலேருந்து வந்திருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தேன். எஸ்எம்சி வந்து ஒரு டியூஷன் சென்டரோட அவங்க நம்மளுக்கு நிறைய மோட்டிவேஷன் சொல்லி தராங்க. எக்ஸாம்லாம் சொந்தமாக செய்ய அவங்க வந்து ஒரு துணி ஒரு உதவி செய்கிறாங்க, துணிவாக கொடுக்குறாங்க, ஸ்பீச்லாம் நல்லா கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் பேரண்ட்ஸும் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் பரீட்சையில் நாங்கள் ஏ எடுப்போம்.
என் பேர் தர்ஷிக் குண்டர். நான் வந்து ஐந்தாம் ஆண்டு, நான் ஈப்போலேருந்து வரேன். இன்றைக்கி வந்து எஸ்எம்சி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து படி மேலே ஏறி போயிட்டு அங்கே வந்து அந்த நீரை எடுத்து போய் முருகன் மேலே ஊற்றினோம். அதுக்கப்புறம் திரும்பி கீழே வரும்போது ஃபுல்லாக மழையாக இருந்துச்சு. ஃபுல்லாக மழையில் நாங்கள் எல்லோரும் நனைஞ்சிட்டோம். ஆனால் அவங்க கொடுக்குற ஒவ்வொரு மோட்டிவேஷனும் எஸ்எம்சி நல்ல பெனிஃபிட்ஸ் தருது. ஸோ எஸ்எம்சி வந்து எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும். எவ்ரி எவ்ரி சிங்கிள் கண்ட்ரீஸில் வந்து எப்போதும் எஸ்எம்சி இருக்கணும்னு நான் நம்புகிறேன்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமுருகன் நிலையத்தின் முப்பதாவது கல்வி யாத்திரை இன்று நான்காம் தேதி எட்டாம் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பத்துமலை வளாகத்தில் மிகவும் சிறப்பாக நடந்தேறியது. இந்த நிகழ்வில் இந்திய சமுதாயத்தினர், ஸ்ரீமுருகன் நிலையத்தின் மாணவர்கள், பெற்றோர்கள் ஒரு மூவாயிரம் பேர் திரளாக வந்து இதுல கலந்து கொண்டாங்க. இதே நேரத்துல இந்த கல்வி யாத்திரையானது நார்தர்ன் ரீஜன்ல நம்ம வந்து Kulim, Penang mainland mainland Penang island, அதே நேரத்துல சவுதர்ன் ரீஜன்ல வந்து மலாக்கா மற்றும் ஜொகூர் மாநில மாநிலத்துல வந்து குளுவாங் ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தில் வந்து நடைபெற்றது. இந்த யாத்திரையானது கடந்த முப்பது ஆண்டுகளாக ஸ்ரீமுருகன் நிலையத்தின் ஒரு முக்கிய அம்சமாக இருக்கின்றது. சமயம் வழி கட்டொழுங்கு, கட்டொழுங்கின் வழி கல்வி, இதுதான் நம்மளோட தாரக மந்திரம். இதற்கு அடிப்படையாக இருப்பது இந்த கல்வி யாத்திரை. இந்த கல்வி யாத்திரையில நமது பெற்றோர்கள், மாணவர்கள் வந்து அமரும் பொழுது அவர்களோட குறைகள், சவால்கள், துன்பங்கள் இது எல்லாமே நீங்கணும். இந்த சமுதாயம் மாணவர்களுக்கு வந்து ஒரு கல்வியில ஒரு வெற்றி, பெற்றோர்களுக்கு குடும்பத்துல ஒரு செல்வ செழிப்பு, ஆரோக்கியம், பொருளாதாரம் சிறப்பா வரணுன்ற அந்த எண்ணத்தோடு இன்று இங்கு நடைபெற்ற யாத்திரை மிகவும் விமரிசையாக சிறப்பாக நடந்தேறியது. ஸ்ரீமுருகன் நிலையத்தின் தோற்றுநர் மற்றும் இயக்குனர் தான் ஸ்ரீ டாக்டர் டாக்டர் எம் தம்பிராஜா இந்த பயணமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கி இன்று ஈராயிரத்தி இருபத்தி நான்கு கடந்த நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக இந்த நிலையத்தை நடத்தி இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா முப்பதாவது கல்வி யாத்திரை நிறைய விஷயங்களை நம்ம பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் சொல்லியிருக்கோம். எங்களோட நம்பிக்கை இன்னைக்கு இங்க வந்திருக்காங்க. காலையில பாத்தீங்கன்னா முருகனோட ஆசீர்வாதம், மழை பொழிந்து அவரோட அந்த அருள் நம்மளுக்கு கிடைச்சது. இன்று வந்து இந்த யாத்திரையில கலந்துக்கிட்ட பெற்றோர்கள் நல்ல மகிழ்ச்சியா ஒரு நம்பிக்கை, முருகனோட நம்ம இன்னைக்கு வீட்டுக்கு போறோம், பத்துமலை முருகன் எங்க வீட்டுக்கு வருகிறார் என்ற நம்பிக்கையோட வீட்டுக்கு போயிருக்காங்க. இந்த நிகழ்வு இன்றோடு நிறைவு பெறாமல் இந்த யாத்திரையானது பாத்தீங்கன்னா கடந்த எட்டு மாதமா நம்ம மாணவர்களை தயார்படுத்தி அவர்களுக்கு நம்ம ஸ்ரீமுருகன் நிலையத்தின் அடிப்படையில பல விஷயங்களை நம்ம அவங்களுக்கு புகுத்திருக்கோம். கல்வியா இருக்கட்டும், திறன்களா இருக்கட்டும், ஸ்ரீமுருகன் நிலையத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாணவர்கள் சுந்தர் பிச்சை அவரை போல திறன்மிக்க ஒரு சிறந்த வல்லுநராகவும் விவேகானந்தரோட சிறந்த குணாதிசயங்களை கொண்ட இரண்டுமே சேர்ந்தா எப்படி ஒரு மாணவர் உருவாகணுமோ ஒரு அனைத்துலக மாணவர் வந்து ஸ்ரீமுருகன் நிலையத்தை நம்ம தயார்படுத்திட்டு இருக்கோம். நமது சமுதாயம், இந்திய சமுதாயம், இந்திய மாணவர்கள் இந்த நாட்டில் நம்ம சாதிக்கணும் அப்படின்னா, தொடர்ந்து நடைபோடணும் அப்படின்னா அது கல்வியின் வழியில தான். அந்த வகையில ஸ்ரீமுருகன் நிலையம் இந்த பயணத்துல, இந்த போராட்டத்துல தொடர்ந்து இருக்கும். நல்ல சிறந்த மாணவர்களை, தலைவர்களை, இந்திய சமுதாயத்தை ஸ்ரீமுருகன் நிலையம் கண்டிப்பாக உருவாக்கும். நன்றி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.